பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமத்தினாலே நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்ல மழை பெய்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் உங்களோடு கூட நான் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. சங்கீதம் 140ஆம் சங்கீதம் 12ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: சிறுமையானவர்களின் வழக்கையும் எளியவர்களின் நியாயத்தையும் கர்த்தர் விசாரிப்பார் என்று அறிவேன். சிறுமையானவர்களின் வழக்கையும் எளியவர்களின் நியாயத்தையும் கர்த்தர் விசாரிப்பார் என்று அறிவேன் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல நாம் பார்க்கும் பொழுது சங்கீதக்காரன் அவருடைய நம்பிக்கையை இந்த இடத்துல உறுதியாய் சொல்லுகிறதை நம்மால பார்க்க முடியும். அவர் என்ன சொல்லுகிறார்? என்னுடைய தேவன் மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. அவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், சிறுமையானவர்களுடைய வழக்கையும் எளியவர்களுடைய எளிமையானவர்களுடைய எளியவர்கள் நியாயத்தையும் ஆண்டவர் விசாரிக்கிற தேவன். உங்கள் வழக்கை கர்த்தர் விசாரிப்பார், உங்கள் நியாயத்தை கர்த்தர் விசாரிப்பார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த உலகம் யார் பக்கமாக சார்ந்து கொள்ளும் நமக்கு தெரியும். அதாவது ஐஸ்வர்யவான்கள் அதிகமாய் அவர்கள் பிழை செய்தாலும் அவர்கள் தவறு செய்தாலும் என்ன செய்யும் என்று சொன்னால் அவர்கள் பக்கமாகத்தான் இந்த உலகம் சார்ந்து கொள்ளுமே தவிர, நாம் ஏழைகளாய் இருந்தாலும் நாம் நியாயம் செய்தாலும் நமக்கு அநியாயம் நேர்ந்திருந்தாலும் நம் பக்கம் சார்ந்து கொள்ளாது. நம்முடைய நியாயத்தையோ நம்முடைய வழக்கையோ இந்த உலக மனுஷர்கள் விசாரிக்க மாட்டாங்க. ஆனால் கர்த்தரை குறித்து ஒரு நம்பிக்கையை சங்கீதக்காரன் இங்கே சொல்லுகிறார். அவர் என்ன சொல்லுகிறார்? நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், அவர் சிறுமையானவர்களுடைய வழக்கையும் எளியவர்களின் நியாயத்தையும் அவர் விசாரிக்கிற தேவனாயிருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் நியாயம் எடுபடாமல் போயிருக்கலாம், உங்களுக்கு அநீதி நேர்ந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய வழக்கையும் உன் நியாயத்தையும் நான் விசாரிக்கிற தேவன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் லூக்கா 18ஆம் அதிகாரத்திலே ஒரு பெண்ணை பார்க்கிறோம், ஒரு விதவையை பார்க்கிறோம், ஒரு அநீதியுள்ள நியாயாதிபதியை பார்க்கிறோம். அநீதியுள்ள ஒரு மனுஷன் அவன் நியாயமே செய்ய மாட்டான், நீதியை செய்ய மாட்டான் என்று சொல்லி தெரிந்தும் அவனிடத்துல இந்த விதவை என்ன செய்கிறான்னு சொன்னால், போய் ஓயாமல் நீதி கேட்டுக்கொண்டே இருக்கிறாள். வசனம் சொல்லுகிறது, அவன் தேவனுக்கு பயப்படாதவன், மனுஷனை மதிக்காதவன், நீதியே செய்யாதவன். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மனுஷனிடத்திலே இந்த விதவை நீதி கேட்டு போகிறாள். ஆனால் அவனுக்கு நீதி என்று சொன்னால் என்னவே தெரியாது, என்னென்ன தெரியாது. ஆனால் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீதி செய்யாத ஒரு மனுஷனை அன்பான தேவனுடைய பிள்ளைகளே கர்த்தர் நீதி செய்ய வைத்தார்.
அநியாயக்கார ஒரு மனுஷனை கர்த்தர் நியாயம் செய்ய வைத்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் நீதியை கர்த்தர் நிச்சயமாக, அன்பான தேவனுடைய, உங்கள் வழக்கை, உங்கள் நியாயத்தை கர்த்தர் நிச்சயமாய் விசாரிக்கிற தேவன். உங்கள் நீதியை ஆண்டவர் வெளிப்படுத்துகிற தேவன். அந்த ஏழை விதவைக்கு நியாயம் செய்த கர்த்தர், அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கும் நியாயம் செய்வாராக. உங்கள் வழக்கை கர்த்தர் தீர்த்து வைப்பாராக. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய நியாயத்தை கர்த்தர் நிச்சயமாக விசாரிப்பார். ஏன்னு சொன்னால் வசனம் சொல்லுகிறது, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒரு நாளும் கெட்டு போவதில்லைன்னு சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறான். எனக்கு தெரியும், நான் அறிவேன், என் தேவன் சிறுமையானவர்களை, எளியவர்களை அவர் அவருடைய வழக்குகளை விசாரிக்கிற தேவன் என்று அவர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை விசாரிக்கிற தேவன் உங்களுக்கு இருக்கிறார். நம்முடைய நியாயத்தை விசாரிக்கிற தேவன், நம்முடைய வழக்கை தீர்த்து வைக்கிற தேவன் நமக்கு இருக்கிறார். எனவே அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மனுஷர்கள் நம்மை மறந்து போனாலும், மனுஷர்கள் நமக்கு உதவி செய்யாவிட்டாலும், நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் உதவி செய்து நம்மை நடத்த வல்லவராயிருக்கிறார். ஜெபிப்போமா? பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சிறுமையானவர்களுடைய ஆண்டவரே, எளியவர்களுடைய ஆண்டவரே வழக்கை ஆண்டவரே நீர் விசாரிக்கிற தேவன் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், உம்முடைய வார்த்தை சொல்லுகிற உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிள்ளைகளுடைய வழக்குகள் ஆண்டவரே, உம்முடைய ஆண்டவரே பிள்ளைகளுடைய நியாயங்கள் இயேசுவே உம்மால் விசாரிக்கப்படட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் தகப்பன். நீதியுள்ள நியாயாதிபதி உம்முடைய பிள்ளைகளுக்கு நீதி செய்யும்படியா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக இழைக்கப்பட்டு கொண்டிருக்கிற அநீதியை கர்த்தர் நீர் ஆண்டவரே மாற்றி போடும்படியா ஜெபிக்கிறேன். அநீதியுள்ளவர்கள் நியாயம் செய்ய வைக்கிற கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் நியாயம் செய்யும்படியா ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம். நீதியுள்ள நியாயாதிபதியாய் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீதியும் நியாயத்தையும் செய்யும்படியா ஜெபிக்கிறேன் தகப்பனே. என்னுடைய நியாயம் எடுபடவில்லை, என்னுடைய நீதி எடுபடவில்லை என்று சொல்லி ஆண்டவரே அங்கலாய்த்து கொண்டிருக்கிறதான உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய அங்கலாய்ப்பை கர்த்தர் நீர் கேட்கிற தேவனாய் இருக்கிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு நீதி செய்ய போகிற உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.